Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் study vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால சுத்தமாக ஃபோனும் எடுக்க முடியல. அதே மாதிரி புக்கு நோட்டு எதுவுமே என்னால் தொட முடியல. இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு உடம்பு வந்து ரெக்கவர் ஆகிட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் எழுந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி tamil unit 7 வந்து படிக்கிறேன். நிறைய பேர் கேட்கலாம், கிறிஷோபா அகாடமி ஃபாலோ பண்ணலையா அப்படின்ட்டு. நான் வந்து யூனிட் 1 வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டேங்க. அதே மாதிரி தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்களுடைய இதில் என்ன நினச்சேன் அப்படின்னா, லைவ் டெஸ்ட் எதுனா கொடுப்பாங்கன்னு நினச்சேன். பட் கொடுக்கல. நம்ம வந்து வேறு எதுனா உங்களுக்கு எதுனா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து தெரியும் அப்படின்னாக்கா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டிப்பாக போடணும். நம்ம ஒரு ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், நம்மளுடைய மைனஸ் என்னது அப்படின்றது அந்த டெஸ்ட்டு தான் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கும். ஓகேங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊவேசாவை பற்றி நான் ஃபுல்லாக A to Z, அதாவது ஊவேசாவுடைய வாழ்க்கை குறிப்பு, அவர் ஸ்கூல் புக்கில் என்னென்னலாம் கொடுத்துருக்குறாங்க ஊவேசா பற்றி, அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் நான் தனியாக எழுதியிருக்க மாட்டேன். அந்த கொஷின் வந்து எங்கெங்கெல்லாம் கேட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் நான் இம்பார்ட்டன்ட் போட்டிருப்பேன். இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? நான் இப்படி தான் வந்து காலையில் tamil மட்டும் படித்தேன். tamil படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிக்கணும் வீட்டில். பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பணும், இது எல்லாமே பண்ணணும். கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா tamil வந்து படிக்கிறத எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு பாப்பாவையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திரும்பி வந்து படிக்க ஆரம்பித்தேன். நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ பார்க்குறீங்க இல்லைங்களா அந்த tamil நோட்ஸு, நீங்களும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நோட்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நோட்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் எழுதுறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து இதுக்கு அதாவது என்ன சொல்கிறது, இப்போ ஒரு டாபிக் எடுத்தோன்னா அது முடிகிறதுக்கே ஒரு 2 டேஸ் கூட ஆகலாம் எடுக்கும் போது. ஆனால் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஹவர் ஹாஃப் அன் ஹவர் தாங்க போதும். அந்த அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே சீக்கிரமாக படித்து முடிச்சிடலாம். நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா நோட்ஸ் எடுத்து படிங்க. நோட்ஸ் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட்ஸ் எடுக்காமலாம் இருக்காதிங்க. எப்படி நோட்ஸ் எடுக்கணும், எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்றத வந்து நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோவில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா காலையில் tamil முடிச்சுட்டேன். இப்போ மேக்ஸ் வந்து நான் வந்து 1 வீக்காக சரியாக போட்டுலாம் பார்க்கலாங்க. அதனால் வந்து முன்னாடி படிச்சிருந்த மேக்ஸ் எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து எனக்கு கரெக்டாக ஞாபகம் வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணேன், மேக்ஸ் தான் ரிவிஷன் பண்ணேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து மேக்ஸ் நோட்ஸ் தான் காமிக்கிறேன். அதே மாதிரி tamil வந்து எப்படி நோட்ஸ் எடுக்கணும் unit 7க்கு அப்படின்றதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் unit 7 வந்து திருக்குறளுக்கு தனியாக நோட்டு போட்டிருந்தாங்க. 20 அதிகாரம் கரெக்டாக தனியாக எழுதிடுங்க. அறநூல்களும் தனியாக ஒரு நோட் போட்டு நான் எழுதியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா unit 7ல் மற்றதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, tamil அறிஞர்கள் பற்றி, ஊவேசா பற்றி, அந்த மாதிரி நிறைய இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸை வந்து எழுதிட்டு அந்த சிலபஸில் ஒவ்வொரு டாப்பிக்குமே new book plus old book. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நான் ஊவேசா வந்து எழுதியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா நியூ புக்லேயும் இருக்கும், ஓல்டு புக்லேயும் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நான் வந்து ஒரே இதுவாக எழுதிட்டேன். அதனால் எனக்கு வந்து பிரச்சனை இருக்காது.
நீங்கள் வந்து ரெண்டு புக்கும் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புக்கில் மார்க் பண்ணி படிக்கிறது புரியும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி படிங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் unit 7க்கு மட்டுமாவது நோட்ஸ் எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னாக்கா நான் இந்த ஒரு நோட்டை மட்டும் ஃபுல்லாக பார்த்தேன் அப்படின்னாக்கா எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை கிடச்சிரும். ஓகே, நம்ம ஃபுல்லாக நம்ம படிச்சுட்டோம் அப்படின்ட்டு. நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டாபிக் எடுத்துட்டேன், ஃபஸ்ட்டு நியூ புக்கில் எங்கே இருக்குன்னு எழுதிடுவேன், நெக்ஸ்ட்டு ஓல்டு புக் எழுதுவேன். நியூ புக் எழுதும் போது பார்த்தீங்கன்னா அதோடைய பாட்டெல்லாம் நான் எழுத மாட்டேங்க, பேஜ் நம்பர் போட்டு வச்சுப்பேன். ஆனால் வந்து ஓல்டு புக் வந்து என்கிட்ட இல்லாததுனால அந்த பாட்டை நான் எழுதுவேன். ஓகேங்களா? நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நான் அங்கங்கே இம்பார்ட்டன்ட் போட்டிருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக எழுதியிருப்பேன். இதெல்லாம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ப்ரீவியஸ் கொஷின் நான் ஒவ்வொரு டாபிக் படிச்சுட்டு நான் ப்ரீவியஸ் கொஷின் பார்க்குறேன் அப்படின்னாக்கா எதனா நான் எழுதாதது இருந்தது அப்படின்னா அது பக்கத்துலேயே குட்டி குட்டியாக நோட் பண்ணி வச்சுப்பேன். ஓகேங்களா? நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். நோட்ஸ் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலந்தாமதம்லாம் பண்ணாதீங்க. இப்போ இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம போய் உட்காந்து நோட்ஸ் எடுக்கிறது வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்காதுங்க. நீங்கள் இப்போவே நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஜிஎஸ் வந்து படிக்கணும். ஏன்னா ஜிஎஸ் வந்து நம்ம நோட்ஸ் எடுக்காமல் புக்கில் அண்டர்லைன் பண்ணியிருப்போம் அப்படின்றதுனால ஜிஎஸ்ஸை படிக்கணும். நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சிருக்க தமிழும் மேக்ஸும் ரிவிஷன் பண்ணணும். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ப்ரீவியஸ் கொஷின் போட்டு போட்டு பார்த்தோம் அப்படின்னாலே நம்ம ஓரளவுக்கு கிட்ட போன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து நோட்ஸ் எடுக்கணும், எந்தெந்த சப்ஜெக்ட்டில் நம்ம புக்கில் வந்து மார்க் பண்ணி படிக்கலாம், எப்படி படித்தா வந்து ஓரளவுக்கு நம்ம கிட்ட போக முடியும் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு, அது எல்லாமே நான் உங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோவில் கொடுக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து மேக்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவில் நான் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? எதனா டவுட் இருக்குன்னா கேளுங்க. ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்.